வணக்க மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு சூப்பரான கிராமத்து மீன் குழம்பும் மீன் மசாலா, அதாவது மீன் தொக்குன்னு சொல்லலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். எப்போவுமே நம்ம மீனில் வறுத்து தான் நம்ம சாப்பிட்டுப்போம். இன்றைக்கி நம்ம தொக்கு செய்ய போகிறோம். அதுக்கு நீ என் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் புரியும். இப்போ வாங்க நம்ம RSD healthy கிச்சனுக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு என்ன பண்ணலான்னா மீன் குழம்பு பண்ணிடலாம். அதுக்கு நான் ஒரு 3 தக்காளியை மிக்சியில் சும்மா கொஞ்சமாக ஊட்டி நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதுக்கு புளின்னு பார்த்தீங்கன்னா எலுமிச்சை சைஸு புளி நான் வந்து கரைச்சி எடுத்து வச்சுருந்தேன். அதையும் இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. இது நல்லா கலந்துட்டு இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். நம்ம இப்போது குழம்பு தாளிக்கலாம் வாங்க. இதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன், இல்லை நீங்கள் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எண்ணெய் காஞ்சதும் ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம், ஒரு 4-5 பல் பூண்டு, இதையும் சேர்த்துட்டு நல்லா அது புரிஞ்சு வரட்டும். நல்லா புரிஞ்சதும் நான் சின்ன வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். நான் சின்ன வெங்காயத்தை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இது நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கி வரட்டும். கொஞ்சமாக வாசனைக்கு கறி லீவ்ஸும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ நான் அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பும் கொஞ்சமாக மஞ்சத்தூளும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதுக்கு நான் கொஞ்சமாக காஷ்மீரி மிளகாத்தூளும் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 ஸ்பூன் தான் சேர்க்குறேன், அதிகமாக இல்லை. சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அது எண்ணெயிலே நல்லா அது வதங்கட்டும். இப்போ நம்ம கலந்து வச்சு அந்த கலவையை இதை சேர்த்துக்கலாம். அதாவது தக்காளி மிளகாத்தூளை சேர்த்துருந்தோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு தண்ணியை சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க, நிறைய சேர்த்துட்டாங்க ரொம்ப தண்ணியாயிடும். இப்போ இது நல்லா கலந்து விட்டுட்டு கொதிக்கட்டும். கொதிச்சதும் நம்ம ஒரு மூடி போட்டு, எனக்கு இது ஒரு 15 நிமிஷம் ஆச்சு. நல்லா கொதித்து சுண்டி பச்சை வாசம்லாம் போயிட்டு வரத்துக்கு. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா பாருங்கள், சூப்பராக வந்துடுச்சு குழம்பு. நல்லா வாசனையாக இருக்குது. உங்களுக்கு தெரியுதா எவ்வளோ திக்காகிடுச்சுன்னு.
பார்த்திங்கனாலே உங்களுக்கு தெரியும், திக்காக இருக்குது பாருங்கள். இப்போ இது ஒரு 2 கொதி வந்ததும் இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்துட்டு இப்போ நம்ம மீனை சேர்த்துக்கலாம். நான் வந்து மீன் நல்லா மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். இப்போ நல்லா கொதிக்குது பாருங்கள். இந்த நேரத்தில் நம்ம மீனை சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த மீன் வேணால் இதில் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஷீலா சேர்க்குறேன். 2-3 தலையும் வால் 2-3 உடம்பும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு நம்ம கரண்டையெல்லாம் கலக்கக்கூடாது. நம்ம அந்த பாத்திரத்தை எடுத்து ஒரு தடவை இந்த பக்கமும் அந்த பக்கமும் கலக்கினாலே போதும். இது மாதிரி கலந்து விட்டுட்டு மூடி ஒரு 2 நிமிஷம் வச்சிங்கன்னா சூப்பராக வெந்து வந்துடும். வெந்து வந்ததும் மேலே கொஞ்சமாக கறி லீஃப் சேர்த்துட்டு இறக்கிட்டிங்கன்னா நமக்கு சூப்பரான கிராமத்து மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். என்னோடய சேனலில் காரைக்குடி மீன் குழம்பு போட்டிருக்கேன், இறா வறுவலும் போட்டிருக்கேன். தேவைப்பட்டால் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நான் ஐக்கான்லேயும் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். நெக்ஸ்ட்டு நம்ம மீன் மசாலா பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு ஒரு 3 வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு மசாலா எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வெங்காயம் கட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு 5 மீன் சேர்க்க போகிறேன். அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து வெங்காயம் சேர்த்துருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா இது நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த மசாலா என்னென்னா ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூளும் ஒரு கோலிவுட் சைஸு புளியும் திக்காக கரைச்சி நான் கலந்து எடுத்து வச்சுருந்தேன். அதுதான் இது. இதையும் அதில் கலந்துட்டு நல்லா அந்த எண்ணெயிலே நல்லா அது வதங்கி வரட்டும். எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வரும். அது வரைக்கும் நமக்கு அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். தெரியுதா உங்களுக்கு? இந்த சமயத்தில் ஒரு 2 தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து ஒரு மீடியம் சைஸ் தான் இது. சின்னதாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா அது வதங்கி வரட்டும். இதுவும் நல்லா அது மசிஞ்சு ஒன்று சேர நல்லா வரணும். அது வரைக்கும் நமக்கு சிம்மில் இருக்கட்டும். உங்களுக்கு சீக்கிரமாகணும்னா ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சிங்கனாலே நல்லா சீக்கிரமாக தொக்கு பதத்துக்கு வந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி வந்துடுச்சு பாருங்கள். இது ஒரு 2 வாட்டி நல்லா அது கொதிக்கட்டும். சிம்லேயே இருக்கட்டும். அதாவது எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ நம்ம மீனை சேர்த்துக்கலாம்.
அதாவது முள் இல்லாத மீன் தான் நீங்கள் சேர்க்கணும். முள் நிறைய இருக்கிற மீனை சேர்த்திங்கன்னா சரி வராது. இது ஒரே ஒரு முள் இருக்கிற மீன், அதனால தான் இதை சேர்த்துருக்கேன். அதாவது சங்கரா மீன் அது மாதிரி மீன் நம்ம இதில் செய்ய முடியாது. இப்போ ஒரு பக்கம் நல்லா வெந்ததும் ரெண்டாவது பக்கம் திருப்பி போட்டுட்டு இதே ஒரு 2 நிமிஷம் நம்ம மூடி வைக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா சூப்பராக வெந்துடுச்சு. இதை அப்படியே நீங்கள் சிம்லேயே வச்சிங்கன்னா சூப்பராக அது நல்லா சுண்டி நமக்கு தொக்கு பதத்துக்கு மசாலா ரெடி ஆகிடும். அதாவது இது கிராமத்தில் விறகடுப்பில் செய்யும் போது நம்ம விறகடுப்பை ஆஃப் பண்ணிட்டாலும் அந்த சூட்லேயே அது சூப்பராக அது தொக்கு பதத்துக்கு செம்ம டேஸ்ட்டாக வந்துடும். ஆனால் சிட்டியில் நம்ம இப்போது கேஸ் ஸ்டவ்வில் செய்கிறதால அந்த டேஸ்ட் நமக்கு கிடைக்கிறது கஷ்டம்தான். இருந்தாலும் உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சிங்கன்னா தான் என்னோடய வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.